கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். நீங்கள் நினையாத நாளிகையில மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது 2 பேர் மாரத்தான் என்னும் ஓட்ட பந்தயத்தில் பங்கெடுப்பதற்காக பெயரை கொடுத்திருந்தனர். ஒருவர் தினந்தோறும் மைல் கணக்கில் ஓடி பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார், உடற்பயிற்சியும் மேற்கொண்டார். மற்றவர் சாதாரணமாக தூங்குவதை விட இன்னும் 2 மணி நேரம் சேர்த்து தூங்க ஆரம்பித்தார். ஒரு உடற்பயிற்சியோ ஓட்டம் ஓடியோ பழகவோ இல்லை. மாரத்தான் ஓடும் நாள் வந்தது. 26.2 மைல் தூரம் ஓட வேண்டும். யார் ஜெயித்திருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? நிச்சயமாக உடற்பயிற்சி ஓடும் பயிற்சி எடுத்தவர் தான். அடுத்தவர் ஒரு மைல் தூரம் ஓடுவதற்குள் களைப்பாகி நிறுத்தியிருப்பார் தானே. அதே போல 2 கிறிஸ்தவர்கள் வரப்போகிற கொடுமையான நாட்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படி போதிக்கப்பட்டிருந்தனர். அதை உண்மையாக எடுத்துக்கொண்டு ஒருவர் ஜெபித்து கர்த்தரோடு தான் கொண்டிருந்த உறவில் ஐக்கியத்தில் நிலைத்திருந்து தினமும் வேதம் வாசித்து தன்னால் இயன்ற வேத வார்த்தைகளை மனனம் செய்து கர்த்தருக்குள் தன்னுடைய ஆவியில் ஒருமனப்பட்டிருந்தார். மற்றவர் ஆலயத்திற்கு செல்லும் போதுதான் வேதத்தை எடுப்பார், ஆலயத்தில் ஜெபிக்கும் போதுதான் ஜெபிப்பார். ஞாயிற்றுக்கிழமை வந்தால்தான் அவருக்கு கர்த்தரை பற்றியும் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஞாபகமும் வரும். ஒரு நாள் அவர்கள் வாழும் பகுதியில் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும் நாட்கள் வந்தது. கர்த்தரோடு இணைந்திருந்தவர் கர்த்தர் தன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டார் என்று விசுவாசத்தோடு காத்திருந்து வெற்றியும் பெற்றார். மற்றவரோ கர்த்தரையும் சபையும் தன் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் இந்த நிலைக்கு அவர்களே காரணம் என்று சாட ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, நாமும் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நிகழ்வுற காத்திருக்கிறோம். அதுதான் கர்த்தருடைய ரகசிய வருகை. நாம் எந்த அளவு கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டுள்ளோம் என்பதை பொறுத்து நாம் எடுத்துக்கொள்ளப்படுதலும் இருக்கும். நாம் கர்த்தரோடு கொண்டுள்ள ஐக்கியத்தில் நிலைத்திருப்போமானால் அவர் வந்தவுடன் நம்மை அடையாளம் கண்டுகொள்வார். நாமும் அவரோடு செல்வோம். அப்பொழுது 2 பேர் வயலில் இருப்பார்கள். ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 ஸ்திரீகள் இயந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள் என்று மத்தேயு 24ஆம் அதிகாரம் 40-41 வசனங்கள் வரை இயேசு கூறியிருக்கிறாரே. 2 பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கும், திடீரென்று ஒருவர் மறைந்து போனால் எப்படி இருக்கும்? கர்த்தரின் வருகையிலும் அப்படியே இருக்கும். நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தில் நிலைத்திருக்கிறோமா? கர்த்தரும் வேண்டும் உலகமும் வேண்டும் என்று 2 மனமுள்ளவர்களாக இருக்கிறோமா? ஏனோக்கு கர்த்தரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் இருந்த நாட்களில் அநேகர் இந்த உலகத்தில் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் யாரையும் எடுத்துக்கொள்ளவில்லை. கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டு அவரோடு இணைந்து வாழ்ந்த ஏனோக்கையே தம்மிடம் எடுத்துக்கொண்டார். கிறிஸ்துவின் வருகையில் கைவிடப்பட்டவரோ அந்த நேரத்தில் கர்த்தரையோ சபையோ குடும்பத்தையோ நண்பர்களையோ குற்றம் சொல்லி எந்த பயனும் இல்லை. கர்த்தருடைய எச்சரிக்கைக்கு செவி கொடுத்தவர்கள் தங்களை ஆயத்தம் செய்து கொள்வார்கள். நிர்விசாரமாக கர்த்தர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பவர்களோ கைவிடப்படுவார்கள். கர்த்தரோடு வாழ்வோம், அவரோடுள்ள ஐக்கியத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்போம். அப்போது அவர் எப்போதும் வந்தாலும் நாம் அவரை எதிர்கொள்ள முடியும். மாரநாதா. நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் கிறிஸ்துவின் வருகைக்கு எந்த நேரத்திலும் ஆயத்தமாகி காத்திருக்க கிருபை செய்யும். திருடனை போல வர இருக்கும் அவருடைய வருகையில நாங்கள் யாவரும் காணப்பட எங்களை ஆயத்தப்படுத்தும். கைவிடப்பட்டு அந்த கிறிஸ்துவின் ஆட்சியில் பாடுகளுக்குட்படாதபடி இப்போதிருந்து எங்களை கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.